காவி படைகளிடம் சிக்கிய நடிகர் பிரகாஷ் ராஜ் ஒரே ட்வீட், ஒட்டுமொத்த சமூக போராளிகளும் சரணாகதி. அரசு பள்ளி மாணவர்களுக்கு மும்மொழி கட்டாயம் தேவை என்று மத்திய பாஜக கூறி வரும் நிலையில் தமிழகத்தில் உள்ள ஆளும் கட்சிகள் மற்றும் எதிர்க்கட்சியான அதிமுக, விஜய், சீமான் போன்றவர்கள் இது இந்தி திணிப்பு முயற்சி என்று கடுமையாக எதிர்க்க தொடங்கினர். இதனையடுத்து நடிகர் பிரகாஷ் ராஜ் பாஜகவினரை சீண்டும் வகையில் கண்டனம் தெரிவித்திருப்பது போற போக்கில் உனக்கு ஒரு குத்து என்பது போல அப்படியே தலைகீழாக மாறிவிட்டது. தமிழக அரசு எந்த ஒரு விவகாரம் பொதுவெளியில் திமுக ஆட்சிக்கு எதிராக நடந்தாலும் அதனை மூடி மறைக்க வேறு ஒரு ஆயுதம் கையில் எடுக்க எந்த எல்லைக்கும் போகும் என்ற பேச்சுக்கு ஏற்றாற்போல் தற்போது தமிழகம் முழுக்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில் அதனை மூடி மறைக்கவே இப்போது புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை கையில் எடுத்தும் மத்திய அரசு மாணவர்களின் கல்வி செலவுக்கு பணம் தர மறுத்து வருகிறது என்ற புதிய ஆயுதத்தை எடுத்து வருவதாக அரசியல் நோக்கர்களின் கருத்தாக உள்ளது. மேலும் திமுக மட்டுமின்றி அதிமுக, விஜய், சீமான் உள்ளிட்ட கட்சிகளும் திமுக அரசுக்கு ஆதரவு கொடுத்து வருவதாக விமர்சனங்கள் எழுந்து வருகின்றது. இதற்கு மத்தியில் திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் நடத்தக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளியில் மூன்றாவது மொழியாக ஒரு மொழியை வைத்து நடத்துகையில் அரசு பள்ளி மாணவர்கள் வளர்ச்சியில் ஏன் அரசு தலையிட மறுக்கிறது என்று Annamalai ஆதாரத்தை வெளியிட்டிருந்தார். அதேபோல் அரசு பள்ளி மாணவர்கள் தமிழை கூட நன்றாக படிப்பது கிடையாது என்ற புள்ளி விவரத்தோடு தகவல் வெளியிட்டு திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்தார். அதனைத் தொடர்ந்தே UdhayanidhiStalin மற்றும் Annamalai இடையே வார்த்தை போர் அதிகரித்தது. அந்த வகையில்தான் இன்று இணையத்தில் GetOutStalin என்ற ஹேஷ்டேக் ட்ரெண்டாகி வருகிறது. இந்நிலையில் புதிய கல்விக் கொள்கையை எதிர்த்து நடிகரும் சமூக போராளியுமான prakashraj சமூக பக்கத்தில் ட்வீட் ஒன்றை பதிவிட்டுள்ளார். அதில், உங்களுக்கு ஹிந்தி தெரியும், நீங்க ஹிந்தியில் பேசுறீங்க, எங்களையும் ஹிந்தியில் பேச சொல்லி கட்டாயப்படுத்துறீங்க, ஏன்னா உங்களுக்கு ஹிந்தி மட்டும்தான் தெரியும், இந்த அபத்தமான விளையாட்டு எங்களிடம் செல்லாது என ட்வீட் செய்திருந்தார். இந்த ட்வீட்டுக்கு பாஜகவின் காவிப்படைகள் ஒருபடி மேலே சென்று, அடே ஐம்பது லட்சம் பிள்ளைகள் ஏற்கனவே இங்க ஹிந்தி படிக்கிறாங்கடா தற்குறி, அப்புறம் என்ன எங்களிடம் செல்லாது, முதல்ல உனக்கு தமிழ்நாட்டுல உனக்கே ஓட்டே கிடையாது என்றும், ஏனென்றால் தமிழர்கள் ஹிந்தி கற்றுக்கொண்டால் உங்களது வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறிடும், இது எங்க பிரச்சனை, வெளிமாநிலத்துக்காரன் நீ ஏண்டா வர்ற, உனக்கு ஹிந்தி தெரியும் தானே, நீ ஏன் மற்றவங்களை உதாசீனப்படுத்துற, இப்போதுதான் உனக்கு பேமெண்ட் வந்ததா என பதிலை அடுக்கி வருகின்றனர். இதனால் திமுக அனைத்து சமூக போராளிகளுக்கும் அதிரடியாக மெசேஜ் அனுப்பி, எதுவும் பேச வேண்டாம், இது அரசியல் தொடர்பானவை, நீங்கள் பேசினால் எதிர்வினைகள் நமக்கு தான் அதிகம் என்றும், இனிமேல் சமூகத்தில் நடக்கும் பிரச்சனைக்கு குரல் கொடுக்காமல் தனிப்பட்ட முறையில் நீங்கள் உள்ளே வரவேண்டாம் என்ற அறிவுறுத்தல் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. சமூகத்திற்கு பிரச்சனை என்றால் வராமல் அரசுக்கு ஒரு பிரச்சனை என்றால் சினிமா பிரபலங்கள் தொடர் குரல் கொடுப்பதை வழக்கமாக வைத்துள்ளனர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.